என்ன நிலவரம்?
மழையெல்லாம் சரியான கஷ்டம், இப்போ ஜனம் இல்லை. என்ன வாங்க தானே நீ
பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் டவுனுக்குள்ள நிற்கிறோம், ஹாஸ்பிட்டல் ரோடுக்கு முன்னால.
அன்றாடம் ஆயிரம் ரூபா உழைக்கிறன்ற பாடு கதை சரி, சாப்பிட வழி நிற்பான்.
பாருங்க என்ன மாதிரி காத்தடிக்குதுன்னு. கொழும்பு போறதுக்கு ட்ரெயின் புக் பண்ணியிருந்தேன்னா மழையால சரியான வெள்ளம் இல்லாத ட்ரெயின் வந்து கேன்சல் ஆயிடுச்சு. கஸ்தூரியார் ரோட்ல நிற்கிறோம் இப்போ நாங்கள். எல்லாருக்கும் வணக்கம், welcome to Sharan Vlogs. இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜாஃப்னா ரயில்வே ஸ்டேஷன்ல நிற்கிறேன். ஏனென்னா இன்றைக்கு கொழும்பு போறதுக்கு ட்ரெயின் புக் பண்ணியிருந்தேன்னா மழையால சரியான வெள்ளம் எல்லா இடம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதால ட்ரெயின் வந்து கேன்சல் ஆயிடுச்சு. இப்போ ரீஃபண்டுக்கு கொடுத்து போட்டு டவுன் என்ன நிலவரம் வந்து பார்ப்போம்னு வந்து நான் வாங்க போய் பார்ப்போம் என்ன மாதிரி வந்து. Welcome to Sharan Vlogs. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். இது பார்த்தீங்கன்னா ஜாஃப்னா ரயில்வே ஸ்டேஷன். என்னன்னு சொன்னால் ட்ரெயின் ஓடாதுன்னு சொல்லி இங்கே போர்ட் போட்டிருக்கேன். இப்போ மறு அறிவித்தல் வரும் வரைக்கும் இந்த மழை பிரச்சனையால் ட்ரெயின் ஓடாதுண்டு. இப்போ நீங்கள் புக் பண்ணியிருக்கிறீங்களா அப்படின்னு சொன்னால் உங்களுக்கான ரீஃபண்ட் நாளைக்கு கிடைக்கும். நீங்கள் உங்களோட ஐசி ஃபோட்டோ காப்பி மற்றது நீங்கள் புக் பண்ண இதை கொண்டு வந்தீங்கன்னா எடுத்துக்கொண்டு போகலாம். நல்ல மழை அடிச்சு கொண்டிருக்கு பாருங்க எப்படி. இப்போ வெள்ளம் வந்து இங்கே விட வவுனியா மற்ற அந்த சைடெல்லாம் கூடவா இருக்கு. இப்பதான் இங்க சரியான மழை பெய்ய வலிக்கிறது அப்படியே இருந்து. அதுக்கே கொஞ்சம் இடங்கள்ல வந்து உங்களுக்கு தெரியும் அந்த வளமை எங்கெங்க தண்ணியெல்லாம் தேங்கி நீங்க கொக்குவில் மற்றது டவுனுக்குள்ள ஆரியோல சந்தியடி அப்படி அந்த இடங்கள் எல்லாம் தண்ணியா வர வலிக்கிட்டது. இப்போ இதுல ஏன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு இந்தியாவில் போனோம்னு சொன்னா அந்த ரோட்டுக்குள்ள கொஞ்சம் தண்ணியா தான் இருக்குது. அதுக்குள்ள ஒரு இந்தளவு இந்தளவு மட்டத்துக்கு தண்ணி நிற்குது. ஆனால் நாங்கள் இப்போ மோட்டர் சைக்கிள் அதுக்குள்ளாலேயே திரும்ப திரும்ப போய் கொண்டு வந்தோம்னா அது ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு தான் இருக்கும். இருந்தாலும் அது சில நேரங்களில் ஸ்டா உடையக்குள்ள எங்கேயாச்சும் வெள்ளம் அந்த பழைய மோட்டர் பைக்குன்றதால என்ன பிரச்சனைன்னு சொன்னால் தண்ணி இடையக்குள்ள எங்கேயாவது பட்டுதுன்னு சொன்னால் இப்போ வெள்ளத்துக்குள்ளால எல்லாம் போய் இடைக்குள்ள நின்று அப்போ அதுதான் பிரச்சனை. இப்போ மெயின் ரோடெல்லாம் போகணும். இப்போ டவுனுக்குள்ளே என்ன நிலவரம்ன்றதை நான் போக போக காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் டவுனுக்குள்ளே நிற்கிறோம், ஹாஸ்பிட்டல் ரோடுக்கு முன்னால் காகிஸ்காரில் நல்லா மழை அடிக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ ஆக்கள் நோமலாக வளமையாக இருக்கிற ஆக்களை விட சரியான குறைவாக தான் இருக்கிறேன். ஏன்டா சரியான மழையும் புயல் புயலும் என்ற அலர்ட் வந்ததால் கவர்மெண்ட் ஒர்க்கர்ஸுக்கு எல்லாருக்கும் லீவும் விட்டுருக்கு. ஸோ அதால் கூட பேர் வந்து இன்றைக்கு வெளியிலையும் புலங்க இல்லை. ஒரு கொஞ்சம் பேர் தான் இந்தியாவிலேயே வந்திருக்கிறான். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ நனைஞ்சு வந்திருக்கு இந்தியாவிலேருந்து. அவ்வளோத்துக்கு போசா மழை விழுகுது இந்தியாவில். அப்போ அந்தளவு காற்று இப்போ காற்று வந்து இந்தியாவில் வருதுன்னு சொல்லியிருக்கீங்க யாழ்ப்பாண பக்கத்தில் தெற்குல இருந்து வவுனியா யாழ்ப்பாணம் ரொம்ப இப்ப பாருங்க என்ன மாதிரி காத்தடிக்குதுன்னு. அந்த கீழே விழுகிற தண்ணியை பார்த்தீங்கன்னா தெரியும், காத்தடிக்கக்குள்ள நல்ல இது ஃபோர்ஸ் அடிக்கும் அதுக்குள்ள. இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ரோட் வந்து கொஞ்ச நேரத்துல வெள்ளம் இப்படியே நிரம்பிடும். இதுக்குள்ள நல்ல மழை அடிக்குது. இப்போ நான் ஜெஃப்னா டவுனுக்குள்ள அந்த ஹாஸ்பிட்டல் ரோட் அடியில நிற்கிறாங்களா, ஃபார்மசிகள் இருக்கு. நல்ல மழை அங்கால எல்லாம் அதுக்குள்ள தண்ணி ஏறி கொண்டு போகுது இப்போ ரோட். இது பார்த்தீங்கன்னா கஸ்தூரியா ரோட்ல நிற்கிறோம் இப்போ நாங்கள். இப்போ நாங்கள் ஸ்டான்லி ரோட்டு கிட்ட நிற்கிறோம். பாருங்க, இந்த ரோட் சும்மாவே வெள்ளமாக தான் நிற்கிறது. மழை பெஞ்சதுண்டா பாருங்க இப்படி நிற்கிது இப்போ. ஃபுல்லாக நனைஞ்சு போனேன் இந்த மழைக்குள்ள. இப்போ கொஞ்சம் மழை குறைஞ்சிருக்கு. இது ஹாஸ்பிட்டலுக்கு பின்பக்கம். இப்போ இந்த ரோட்டுக்குள்ளே கொஞ்சம் தண்ணி நிற்கிறதா. நான் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மழை குறைஞ்சால கொஞ்சம் வலிஞ்சோட வலிக்கிட்டுது தண்ணி இங்கால. கொஞ்ச நேரத்துக்கு மழை விட்டுருந்தது, இப்போ திரும்ப அடிக்குது, நல்ல காத்தோட அடிக்குது மழை. பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொக்குவில்ல பொற்பதி ரோட்டுக்குள்ளே நிற்கிறேன். இப்போ இதில் என்னென்னு சொன்ன சொன்னால் இப்போ பொற்பதி ரோட்டில் என்னென்னா ஒரு பெரிய கேன் இருக்குது, பெரிய கால்வாயனும் அந்த இடைக்குள்ளே இருந்து இங்கே அதில் தொடர்ந்து போகுது ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும். அது வந்து மழையில பார்த்தீங்கன்னா எவ்வளவு நிரம்புதோ அதுக்கேற்ற அளவுக்கு எவ்வளவு வெள்ளம் வருமென்றது உங்களால் பார்க்கலாம். இப்போ அது முக்காவாசிக்கு மேலே நிறைஞ்சிடும், ஆல்மோஸ்ட் ரோட் மட்டத்துக்கு வந்துட்டுது. இருங்க காட்டுறேன் அதை. இதில் பார்த்தீங்கன்னா இது இப்போ கிட்டத்தட்ட முக்காவாசிக்கு மேலேயே நிரம்பிட்டு. நான் வெளிக்கிடைக்குள்ள முக்காவாசி கிட்டே இருந்தது. இப்போ தண்ணி நல்லா வழிஞ்சோடி நிரம்ப வலிக்கிட்டுது. இது இன்னும் நிரம்பிச்சேன்னா இந்த ரோட்டுக்கும் தண்ணி வந்துடும். எங்கட ஒரு கால் மட்டம் எல்லாம் தண்ணியாக தான் இருக்கும். ஒரு சில நேரங்கள்ல நான் முந்த நாளை எப்படி மழை மழை எப்படி
என்ன நியூஸ் என்ன நியூஸ் காட்டுறேன்?
இது எந்த ஜன்னல்ல ஓடுறதுக்கு எந்த ஜன்னல்ல ஓடுறதுக்கு.
என்ன
இப்போ பார்த்தீங்கன்னா கொக்குவில் பொற்பதி ரோட்ல எங்களுக்கு வந்தோடனே திலகா கடை அண்ணா கூப்பிட்டு இருக்கிறாரு. என்ன மாதிரி என்ன கேட்போம், அவர்கிட்ட மழை நிலவரத்தை கேட்போம். சொல்லுங்க ஐயா, மழை என்ன நிலவரம்?
மழையெல்லாம் சரியான கஷ்டம், இப்போ ஜனம் இல்லை. என்ன வாங்க தாங்க நீ இங்கே வாங்க.
வந்தக்காவும் போய்
ஆ என்னப்போ சரியான மழை, ஜனம் ஒன்றும் இல்லை, வியாபாரம் இல்லை, வேறு என்ன எல்லாம் கஷ்டமான நிலைமையாக வந்துட்டு.
சொல்லுங்க, மழை எப்படி?
ஜனத்துக்கு கஷ்டம், ஜனம்தான் பாவம். எங்களை பற்றி கடையை பற்றி சிந்திக்கல. இப்போ ஜனம்தான் பாவம். கொழும்பு மாவட்டம், யாழ்ப்பாணம் மாவட்டம் எல்லாமே இலங்கையிலேயே அப்படி ஒரு மழை வருது. என்ன அது சூரியன் செய்தியாக கேட்டுக்கொண்டே இருக்கிறேன்.
ஓ
சூரியன் இப்படி வந்து வியாபாரத்தை பற்றி நான் சிந்திக்கிறேன் இல்லை, காசு பணம் முக்கியம் இல்லை, முதல் உயிர் தான் முக்கியம்.
விடியல இருந்து நியூஸோட இருக்கிறீங்க.
எல்லா டைம் விளங்கல்ல காசை எப்பயும் உழைச்சிட்டு போகலாம் தெரியும்.
ஓ அது சரி. இது இப்ப நிரம்பிட்டேன் முக்காவாசிக்கு மேல.
முக்கால்வாசி
அப்போதான் போவேங்களோ முக்காவாசி நின்றது. இப்ப
குறைஞ்சு கொண்டு வருது.
இன்னும் கொஞ்சம் நிறைஞ்சா சரி கடைக்கு.
ஓ என்ன கடை கடைக்கு தண்ணி வராது எங்களுக்கு, அவ்வளோத்துக்கு பாதிப்பு இல்லை.
ஆ
ஆனால் இது கொ கொக்குவில் ஏரியா தானே அவ்வளோத்துக்கு வராது வராது தண்ணி வராது. ஆனால் டவு டவுனுகள் மற்றது கிளிநொச்சி மாவட்டம், மன்னார் மாவட்டம் எல்லாம் அங்கத்தை சேர்ந்து தான் பாவம்.
ம் டவுனுக்குள்ள கொஞ்சம் தண்ணி இதுல இந்த அளவுக்கு வெறும் தானே.
கொக்குவிலுக்கு இங்கே எல்லாம் மடி
நாங்க அங்கால போன உடனே கால் மட்டும் கொஞ்சத்துக்கு புதையிற அளவு வருது.
மற்றது இங்கே இப்போ ஆன்லைனில் சாப்பாடு எடுத்து சாப்பிட்டு எல்லாம் இங்கே நேற்று ஒழிக்கலாம், அவ்வளோ தான். ஆன்லைன் சாப்பாடு தான் இங்கே சாப்பிடுது ஜனம் முழுக்க. ஆன்லைன்
ஒன்னையில வந்ததால இந்த மாதிரி நேரங்கள்ல கொஞ்சம் தப்பிடலாம்.
தப்பிடு ஆன்லைன்லாம் சாப்பிடுது எல்லாமே.
ஆனா எதுக்கும் சாமான்கள் மேல எடுக்கத்தான் வேணும்.
கஷ்ட கஷ்டப்பட்ட ஜனம் தான் பாவம். அன்றாட கூலி உழைச்சி சாப்பிட்ற ஜனம் இருக்குல்லோ, வசதியானவன் சாப்பிட்டுட்டு போடுவேன் நெத்திர ஒழிவிலாம்.
ம்
அன்றாடம் ஆயிரம் ரூபா உழைக்கிறவன் பாடு கதை சரி, சாப்பிட வழிகளாக நிற்பான்.
ஓ
என்ன செய்ய போது கூட இருக்கியா பாவங்கிறதா எல்லாம்.
சில இடங்கள்ல அந்த இதெல்லாம் முடைஞ்சு விழுந்துட்டுது.
காட்டப்பூ கடையும் காட்டி இவ்வளோ இருக்கான் வடிவா. எங்கே போகுது இந்த ஜனல், எங்கே போகுது எல்லாம்?
இது இப்ப எடுத்து எடிட் எடிட் பண்ணிட்டு போடும்.
ரைட்டா எல்லாத்தையும் எடுத்து போட்டு விடுங்க.
உள்ளுக்கு தண்ணி வந்தா இதை தாண்டி வராது என்ன தண்ணி.
இதை தாண்டி வராது வராது தண்ணி வராது.
இந்த அளவுக்கு இந்த மட்டத்துக்கு வந்துடும் ரோட்ல.
ஆ
அதாவது ரோட்லயே இந்த லெவல்ல இந்த லெவலுக்கு கொஞ்சம் நிற்கும். இந்த அளவுக்கு தண்ணி இருக்கும் ரோட்ல. ஆனா கொஞ்சம் ஏற்றி இருக்கிறதால உள்ளுக்கு பெருசா தண்ணி வராது. போன முறையும் போன முறை இப்படி வந்ததானே மழை.
போன முறை வந்தோம் அது அப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி.
பாப்போம் இந்த முறை மழை என்ன சொல்லுதுன்னு.
ரெண்டு ரெண்டு ப பவனியாவும் பிரச்சனையா என்ன ஏனே பாதை ஒன்றுமே இல்லை.
ஓ வவுனியாலேயே மழை. ஏனே நிப்பாட்டி கண்டியில கண்டி என்னன்னா திருத்த வேலைன்னு நிப்பாட்டினவங்க.
கண்டிதான் பாவங்கள். ஆ
நிப்பாட்டி ஒரு கொஞ்ச நாள் போக விட்டு இப்ப மழை வேற வலிக்கிட்டு.
ஆ
அப்ப அது டபுள் பிரச்சனை இல்லை. இப்ப ஏற்கனவே திருத்த வேலைக்கு போய் கொண்டிருந்தால வேற பாதையால போய் கொண்டிருந்தாவே இப்ப வேற பாதையால போக அங்கேயும் மழையால இட ரெண்டேக்குள்ள அவை இடைக்குள்ளேயே மாட்டி நிற்கும்.
நோ பிரச்சனை. ஆ
இப்ப எனக்கு தெரிஞ்ச ஒன்று ரெண்டு பேர் இப்ப நுவரெலியா பக்கம் போனாங்கெல்லாம் மாட்டுப்பட்டு நிக்கணும்.
ஆ மாட்டுப்பட்டு நிற்கிறேன். இங்கே எங்களை பக்கத்து வீட்டு பிள்ளையாண்டும் போய் மாட்டுப்பட்டு நிற்கிறான்.
ஆஹ் அதோட கொழும்புல இண்டை விடிய அஞ்சு ஐம்பது ட்ரெயின் வந்தது தானே, அந்த ட்ரெயின் அன்றாபுரத்தோட நிப்பாட்டியாச்சு.
ஆ
இப்ப அதுல வந்தாக்கள் வந்து திரும்ப கொழும்புக்கும் போயிடாது, யாழ்ப்பாணத்துக்கும் போயிடாது.
ஓ வேற இல்லை அதோ.
அப்ப அவ அவங்கள அவங்களெல்லாம் அங்கேயே ரூமுகள் ஏதாவது இருக்குமா என்று பார்த்துட்டு நின்றுட்டாங்க.
ஆ ஆ ரைட், இது எப்படிங்க? சரி சுற்றி போட்டு வாங்க, வடிவா போட்டு விடுங்க நீங்கள்.
ஓகே, ஆக்கள் வேற நான் அப்படியே சுத்தி போட்டு வாரு. ஓகே ஐயா.
சரி.
பாத்தீங்கன்னா மழை இப்ப கூட வலிக்கிட்டுது.
இப்போ இதுக்குள்ளே என்ன தண்ணி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வீடுகள் இருக்குது, வீடு நிலமட்டத்தில் இருந்து உள்ளுக்கு வெள்ளம் வர வர வெளியில தள்ளி அடிக்கும். இந்த இப்படி அப்படி வந்து நிறைஞ்சு போயிருக்கு. இப்போ அதுக்குள்ள அந்த லேனுகள் இருக்குது தானே, அந்த லேனுக்குள்ள பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே வர தண்ணியும் இதுக்குள்ள வந்து இறங்கு. அப்போ வந்து அதுக்குள்ள பா இப்போ கிட்ட போய் காட்டினா உங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி வருதுண்டு. நிலவரத்தில் போக்குவரத்துல இருந்து எல்லாமே வந்து அடி வாங்கியிருக்கு. இப்போ நாலு நாளைக்கு இது தொடருமா இருந்தால் இன்னும் கொஞ்சம் அசௌகரியங்களை எல்லாருமே பார்க்கக்கூடியதுன்னு. ஏண்டா இப்போ சாப்பாடு சரி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறோம், ஐயா சொன்ன மாதிரி தான் சாப்பாடு இப்போ ஆர்டர் பண்ணக்கூடியாக்கள் எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணி எடுத்துருவோம். ஆனால் மற்ற ஜனம் என்ன மாதிரி கஷ்டப்படுமென்றது எங்களுக்கு தெரியாது தானே. இப்போ இதில் காட்டுறேன் பாருங்க எப்படி தண்ணி வருதுன்னு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த லேனுக்குள்ளே தண்ணி நிறையும். இப்போ அந்த தண்ணி இஞ்சால வெளியில் வந்து கொண்டு இருக்கு, இந்த பக்கமும் அந்த பக்கமும் வந்து கொண்டு இருக்கும். அப்போ இது நிறைஞ்சுதுண்டா இது நிறைஞ்சு முடிய இதுக்குள்ளே வர தண்ணி வந்து போகிறதுக்கு இடம் இல்லை. அப்போ இந்த ரோட்டுகளில் நிறைய வலிக்கிட்டு இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு விடிய நான் கொழும்புக்கு போக வேண்டி இருந்தது. சாரி விடியண்டு மத்தியானம். ஆனால் விடிய ஒரு பத்து மணி போல் அடடர்னால வந்தது. இப்படி ட்ரெயின் எல்லாம் கேன்சல்டு. இப்போ பஸ்ஸும் வந்து வலிக்கிற இயலாது. பஸ்ஸில் போனாக்கள் வந்து இடையில குருநாகல்ல மறிவட்டு நிற்கிறேன். இப்போ அங்கேருந்து வந்த பஸ்ஸு நிப்பாட்டியாச்சு, இங்கேருந்து போன பஸ்ஸு நிப்பாட்டியாச்சு. இப்போ வவுனியால இருந்து இங்கால வர்றதுக்கு மன்னார் ரூட் எடுத்தால் அங்கேருந்து வரலாம். ஆனால் அதுக்கும் இப்போ வெள்ளம் இருக்குது. அது ஒரு சின்ன கிளிப் இருக்குது, நான் போடுறேன். இப்போ என்னன்னு சொன்னால் வவுனியாலேருந்து வர்றதுக்கு மன்னார் ரூட் இப்போ ஒரு கொஞ்ச நேரத்துக்கு இருக்குதுன்னு வைங்க. நாங்கள் அதுவும் போச்சுன்னா இப்போ வியாபாரத்துக்கு போகிறாக்களா இருக்கட்டும், மற்றது வேலைக்கு போய் மாட்டினாக்களா இருக்கட்டும், சரியான ஒரு அசௌகரியமாக இருக்கும். மற்றது வந்து இப்போ ட்ரெயின் இன்றைக்கு புக் பண்ணி இருந்தீங்களா நாளைக்கு உங்களோட ஐடி காப்பியோட, ஏன்னா இன்றைக்கு கரண்ட் இல்லாதால அவங்க ரீஃபண்ட் ப்ரொசஸ் பண்ண இல்லாமல் போச்சு. நாளைக்கு உங்களோட ஐடி காப்பியோட போனீங்கன்னு சொன்னால் உங்களோட புக்கிங் டீட்டெயில்ஸும் காட்டினா உங்களுக்கு அந்த காசு வந்து ரீஃபண்ட் பண்ணுவாங்க. ஆன்லைன் புக்கிங் பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் ஆன்லைனில் அந்த புக்கிங் சார்ஜ் ஒரு நூற்றி ஐம்பது ரூபா வெட்டுவான். அந்த காசு திரும்ப வராதான், ஆனால் உங்களோட டிக்கெட் காசு வரும். அது ட்ரெயின் வெப்சைட்லேயே போட்டிருக்கு. நான் இப்படி இயற்கை அனர்த்தங்கள் எதுவும் வந்தால் என்ன மாதிரி உங்களுக்கு ரீஃபண்ட் வழங்கப்படும்ன்றது அதுலேயும் இருக்குது. நான் அந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நாளைக்கு உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஸ்டேஷனுக்கு போய் பாருங்கள். அப்படி இல்லை ஜெஃப்னா ஸ்டேஷனுக்கு போனோம்னா இங்கே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா மன்னார் வவுனியா ரோட்.